எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை, எழில்ஞான பூஜையை தொடங்குகிறேன். நான் தொடர்ந்து மதுரையிலே சோமசுந்தர பெருமான் எலிவந்த பிரானாக தன் பெருங்கருணையை வெளிப்படுத்தி, எலிவந்த பிரானாக வெளிப்படுத்தி அருளிய அந்த வரலாறுகளை எல்லாம் பார்த்து வருகிறோம். அதை பரஞ்சோதி முனிவரால் எழுதப்பட்ட பாடல்கள், பாடல்களுக்கு பொருள் அறிந்து கொள்ளும் அளவுக்கு தமிழர்களுக்கு இன்றைக்கு அந்த அளவுக்கு தமிழிலே ஞானம் இல்லை என்று கருதி திருவுளம் பற்றி 1955 அப்பொழுதே தொடங்கிவிட்டது. இப்படிப்பட்ட நிலையெல்லாம் பட்டுசாமி ஓதுவார் என்ற ஒரு பெரியாரை கொண்டு திருப்பனந்தாள் அதிபர், திருப்பனந்தாள் திருமணத்தின் அதிபர் 20வது குருமகா சன்னிதானம் அவர்கள் ஒரு உரை வகுக்கச் சொல்லி வெளியிட்டார்கள். அதைத் தொடர்ந்து 21வது அதிபராக இருக்கக்கூடிய எஜமான் சாமிகள் என்று எல்லோரும் போற்றப்படக்கூடிய அந்த திருமணத்து அதிபர் அந்த உரைநடை நூலை வெளியிட்டு வருகிறார்கள். ஆனாலும் இவை எல்லா இடங்களுக்கும் போய் சேரும் அளவுக்கு போட முடியாது. ஏனென்றால் உலகளாவிய இடங்களிலே தமிழ்நாட்டை தவிர மீதி இடங்களெல்லாம் சைவம் அந்த அளவுக்கு எங்கெங்கே தமிழர்கள் வாழ்கிறார்களோ அந்த வெளிநாட்டிலெல்லாம் அப்படி சைவம் போற்றப்படுகிறது. அவர்களுக்கெல்லாம் கூட இந்த நூல் கிடைப்பது அரிது என்பதால் இதை எப்படியாவது உரைநடையாக பதிவு செய்து விட வேண்டும் என்று அப்படியே அந்த உரையை சொல்லி வேண்டிய இடங்களில் மட்டும் சில சில விளக்கங்களை சொல்லி பதிவு செய்து வருகிறேன். அந்த வகையிலே நான் மண் சுமந்த படலம் என்று சொல்லி ஒரு வரலாற்று நிகழ்வு, பெரிய நிகழ்வு. இதைவிட எலிவந்த பிரானாக ஒரு இறைவன் வர முடியாது அடியார்களுக்காக என்று சொல்லி அதில் இருக்கக்கூடிய வந்திப்பாட்டி என்ற அந்த அம்மையாருடைய வரலாறு, அவருடைய அம்மையாருடைய பேரன்பு, அயலறியாத பேரன்பு, நமக்கு தெரியாது இப்படிப்பட்ட பேரன்பா இவளிடம் இருக்கு, இவளிடம் என்ன பேரன்பு இருந்தது என்றுதான் நமக்கு தோன்றும். ஆனால் இறைவன் தான் அளந்தறியக்கூடியவருக்கு எப்படிப்பட்ட ஒரு பேரன்பு உடையவளாக, ஒரு தாயன்பு உடையவளாக சோமசுந்தர கடவுளை மீது அவள் அன்பு செலுத்தி இருக்கிறாள் என்று எந்தவித அடிப்படை கல்வி அறிவு இல்லாமல், எந்தவித செல்வ வளமும் இல்லாமல் உள்ளத்தை மட்டும் இறைவனுக்கே கொடுத்து தன்னுடைய குழந்தையைப் போல வந்து இறைவனை போற்றி ஊட்டி வளர்த்திருக்கிறாள் என்ற அந்த அற்புதமான வரலாறையும் இங்கே பார்க்கலாம். மாணிக்கவாசக பெருமானுக்கு பாண்டியன் கொடுத்த துன்பங்களை எல்லாம் தாங்கள் ஆற்றாது அவனுக்கு ஒரு பாடம் கொடுக்க வேண்டும் என்றும் மாணிக்கவாசகர் பெருமைகளை எல்லாம் அவனுக்கு உணர்த்த வேண்டும் என்று சொல்லி அவனுடைய அஞ்ஞானத்தை எல்லாம் தீர்க்க வேண்டும் என்று இந்த பல காரணத்திற்காக வைகையை பெருக்கெடுத்து வர செய்கிறார் பெருமான். அந்த வரலாற்றை நாம் இப்பொழுது பார்ப்போம்.
கரிய கடலின் அலைகளிடையே கிடந்து சுழலும் மரக்கலம் போல வையை நதியின் பெருவெள்ளப் பரப்பினில் மதுரை மாநகரம் அகப்பட்டு வருந்துதலை அரிமர்த்தன பாண்டியன் அறிந்து, இறைவன் தானே வையை அழைக்கிறார், பெருகி வா என்று ஆணையிடுகிறார். ஆணையிட்டால் என்ன செய்ய முடியும்? அரிமர்த்தன பாண்டியன் அறிந்து தன் அமைச்சர்களை அழைத்து, நீங்கள் வையை நதிக்கரையினை கட்டி பெருகி வரும் வெள்ளத்தின் வேகத்தை தணித்து வாருங்கள் என்று பணித்தான். உடனே மந்திரிமார்கள் நன்றி என தொழுது சென்று வெவ்வேறு வகைப்பட்ட பல குடிகளையும் குறிப்பிட்டு நகர் முழுதும் அவரவர் பங்கை அடைமின் என்று பறையறிவித்து அழைத்தனர். ஒவ்வொரு வெவ்வேறு வகையான குடிமக்கள் எல்லாம் இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் வந்து சொல்லி உங்களுக்கு இந்த தொலைவிலிருந்து இந்த தொலைவு வரை உங்களுக்கு பங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை அடைக்க வேண்டியது உங்கள் தெருக்காரர்கள் பொறுப்பு, உங்கள் இனத்துக்காரர்கள் பொறுப்பு என்று பல்வேறு வகையாக பிரித்து கொடுத்து பறையறிவித்து அறிவிக்கிறார்கள் அவசர கதியாக. அப்பொழுது அந்தந்த குடிகள் விட்ட கூலியாட்களை எல்லாம் ஓரிடத்தில் கூடும்படி செய்து, அந்த குடிமக்கள்லாம் என்ன செய்கிறார்கள், உடலால் தங்களால் முடிந்தவர்கள் வருகிறார்கள், இல்லாதவர்கள் பணம் கொடுத்து கூலியாட்களை நியமித்து தங்கள் சார்பாக தங்கள் இல்ல சார்பாக அங்கு அனுப்புகிறார்கள். கரையடைக்கும் வேலையை செய்யுங்கள் என்று கூறி அவ்விடத்திற்கு அவரவரை செல்ல விடுத்தினர். எல்லாரும் ஒரு இடத்துல கூடுகிறார்கள். அப்பொழுது மண்வெட்டும் கருவியாளர்களும் கூடைக்காரர்களும் மரங்களை சுமந்து வருகின்றவர்களும் பசுந்தழைகளையும் வைக்கோல்களையும் எடுத்து வருகின்றவர்களும் நீரினை மொண்டு பருகுவதற்கு வரும் மேகக்கூட்டம் போல் வையை ஆற்றின் கரையிலே வந்து மொய்த்தார்கள். என்ன என்ன தேவையோ கரையை அடைப்பதற்கு அவைகளையெல்லாம் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். சிலர் கரை உடைந்த இடங்களில் சென்று கதிரை பாய்ச்சலாக மரங்களை நிறுத்துவார்கள். மரங்களை வந்து முதல்ல குத்தி நிறுத்துவது. சிலர் வைக்கோல் முதலியவற்றை பாம்பு போல் சுருட்டி அக்குதிரை மரத்தின் அடியில் கிடத்துவார்கள். அந்த மரம் வந்து தடுத்து கொள்ளும், அதை தள்ளி கொண்டு போகாது, அதற்கு மேலே அப்புறம் மண் இடுவது, இப்படியெல்லாம் வழக்கம் அந்த முறைமை இதெல்லாம். அங்கு தழைகளை இட்டு நிரப்புவார்கள். சிலர் மகிழ்ச்சி பெருக்கால் ஆரவாரம் செய்து பறையடிப்பார்கள். சிலர் மண்ணை வெட்டி எடுத்துச் செல்பவரை விரைந்து செல்ல அதட்டுவார்கள். சிலர் விரைந்து துடுமென மண்ணை கொட்டி கரையின்கண் பரப்புவார்கள். சிலர் மகிழ்ச்சி மிக்க குரவை பாடலை பாடுவார்கள். சிலர் தாம் கட்டிய அணையை உடைப்பதற்கு நீர் வருதலை கண்டு மனம் கலங்கி, முன்னதாக கட்டுவார்கள், மண் வந்து நீர் கரைச்சா எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். வையை நதியை நோக்கி, அன்னையே, எங்கள் மேல் அளவற்ற சீற்றம் ஏன், இனி ஆற்றக்கடவை ஆறுதல் பெறுக என்று சொல்லி வேண்டி எதிர்வணங்கி மண்ணை கொட்டுவார்கள். பிறகு உடைப்பு அடங்க அதனை கண்டு மகிழ்ந்து குரவை கூத்து ஆடுவார்கள். 8 திக்குகளுக்கும் எட்டுமாறு வாயினால் ஒளி செய்து பறையடிப்பார்கள். இவ்வாறு நகரில் உள்ள அனைவரும் கூலியாட்கள் வந்து சேர்ந்து, அனைவருக்கும் கூலியாட்கள் வந்து சேர்ந்து அவரவர்களுக்கு அளந்து விட்ட முறைமைப்படி தொழிலை மேற்கொண்டு செய்வாராயினர். இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். வந்தி என்பவளின் தன்மை. இப்பொழுதுதான் வந்தி என்று யாருமற்ற சோமசுந்தர பெருமானை தவிர ஆதரவற்ற அந்த தாய். அப்பொழுது இம்மதுரை மாநகரின் தென்கீழ் திசையில் 1000 பிறை கண்டு தொழுதவளும், 1000 பிறை கண்டு தொழுதவளும் 80 ஆண்டுகளுக்கு மேல் அப்படின்னு வைத்துக் கொள்வோம். கூனிய உடலை உடையவளும் வயது சென்ற நரை மூதாட்டியுமாகிய வந்தி என்னும் பெயரை உடைய ஒருத்தி இருந்தாள். அவள் செவி உணவாகிய மறைப்பொருளை உணர்ந்து, செவி உணவாகிய மறைப்பொருளை உணர்ந்து செந்தியிலே அவி உணவை ஊட்டும் சிவனடியார்களினும் தவத்தால் நிறைந்து பயனை நுகர்பவள். இது சாதாரண செய்தி இங்கே சொல்லப்படவில்லை. வேதாகமங்களை எல்லாம் கற்று வேதாகமங்களெல்லாம் வேள்வி செய்ய வல்லவர்களாக உள்ளவர்கள் அங்கே அக்னி குண்டம் அமைத்து, வேள்வி குண்டம் அமைத்து முறைப்படி அந்த வேதாகமங்களில் விதித்தபடி வழுவாமல் செய்து அந்த அவி உணவை ஊட்டுகிறார்கள் அல்லவா? வாழ்க அந்தனர் வானவர் ஆணினும் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக என்பது போல அந்த பயனை எல்லாம் விளைவிக்கக்கூடிய வேள்விகள் செய்கிறார்கள் இல்லையா? அவர்களோடு வந்து உயர்ந்த ஒரு நிலையில் இருக்கிறாள் என்று இந்த இடத்துல ஒப்பீடு சொல்லும் பொழுது கற்ற அந்த அந்தணர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, மறைகளையும் ஆகமங்களையும் கற்றி ஓதி வேள்விகளை எல்லாம் கற்றாங்கு எரியோம்பி கலியை வாராமல் செற்ற அந்தணர்கள் இருக்கிறார்கள், அவர்களை விட அதிக அன்புடையவர்கள் என்று ஒரு கருத்தை இங்கே வைக்கிறார். நாம் இதை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்புக்கு வந்து அடிமை இறைவன். அன்புக்கு எளிதாக அன்புங்கிற வலையில பக்தி வலையில் படுவோன் காண்க என்பது போல அன்புங்கிற வலையில நாம் வந்து எளிதாக இறைவனை பற்றலாம் என்பதற்கு இதெல்லாம் வந்து உதாரணம். ஆமாம், அவ என்ன செய்கிறா? அவள் செவி உணவாகிய மறைப்பொருளினை உணர்ந்து, வேதங்களை உணர்ந்து செந்தியிலே அவி உணவு ஊட்டும் வேத வேள்விகளை எல்லாம் வேதாகம வேள்விகளை செய்து இறைவனுக்கான அவி உணவுகளை ஊட்டும் சிவபெருமானை முன்னிலைப்படுத்தி சிவனடியார்களிலும் தவத்தால் நிறைந்து பயனை நுகர்பவர். அவர்களோட வந்து சிறந்த தவம் செய்தவர். அதை விட வந்து அந்த பயனை நுகர்கிறார்னா இறை இன்பத்தை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இறைவனோட அன்புங்கிற இன்பத்தை. தாயிலாருக்கு அன்னை போன்றவள். சுவைதரும் பிட்டு விற்று உண்ணும் தொழிலினர். பிட்டு விட்டு அதில் வரக்கூடிய வருவாயை கொண்டு உண்ணக்கூடிய தொழில் உடையவள். யாருமற்ற தனியல். அவளுக்கு யாரும் உற்றார் உறவினர்கள் யாருமே இல்லை. நாள்தோறும் தான் அளித்த பிட்டினை திரு ஆலவாயில் எழுந்தருளிய அவித்த பிட்டினை, தினம் பிட்டு வந்து வேக வைத்தல், இட்லி எல்லாம் வேக வைக்கிறது போல வேக வைத்து செய்யக்கூடிய மென்மையான உடலுக்கு கேடு விளைவிக்காத உணவு. நாள்தோறும் தான் அவித்த பெட்டினை திரு ஆலவாயில் எழுந்தருளிய சோமசுந்தர கடவுளை அகத்தால் நோக்கி அப்படியே வந்து அதான் அகபூசை, அகபூசையிலேயே உச்சக்கட்டம் யோக நிலையில அகபூசையில் அப்படி நினைச்ச உடனே அங்கே சோமசுந்தர பெருமான் எப்படி எழுந்தருளியிருக்கிறாரோ அந்த திருவுருவம் இவளோட உள்ளத்தில் வந்துடுது. உள்ளத்தில் அப்படியே நேரடியாக காண்பது போல் வந்துட்டா எப்படி இருக்கும்?
நாள்தோறும் தான் அவித்த பிட்டினை திரு ஆலவாயில் எழுந்தருளிய சோமசுந்தர கடவுளை அகத்தால் நோக்கி அன்பினால் முதலில் ஊட்டி பின்பு விற்பவள். முதல்ல வந்து தயார் பண்ணி விற்பனையை தொடங்கும் முன்பு அப்படியே வந்து சிந்தித்து சோமசுந்தர கடவுளை அப்படியே அகத்தால் வந்து முழுவதுமாக நோக்கி தான் தாயாக தன் குழந்தைக்கு ஊட்டி விடுவது போல் ஊட்டி விட்டு அந்த பணி நிறைவடைந்தவுடன், அந்த பூசை நிறைவடைந்த பின், அந்த அன்பின் எல்லை நிறைவு எய்திய பின், மன நிறைவு எய்திய பின் அந்த பிட்டை வெளிநபர்களுக்கெல்லாம் விற்பனை செய்பவள் என்ற ஒரு நியமத்தை அவள் வந்து கொண்டிருக்கிறார். இத்தகைய வந்தி என்பவள் இவளுடைய அன்பின் ஆழம், அன்பின் ஆழம் யார் அறிவார்? கண்ணப்பர் என்ப ஒப்பதோர் அன்பினை கண்ணப்பர் அறிவார், மற்ற அக்காலத்தியார் அறிவார், வேறு ஆர் அறியும் அன்பன்றது யாராலே அறிய முடியும் அந்த அன்பை? அன்பு செலுத்தப்படுபவனுக்கும் செலுத்துபவருக்கும் இடையில நிகழக்கூடியது. அப்படிப்பட்ட வந்து ஒரு அளவற்ற ஒப்பற்ற அன்பு நமது வந்தி பாட்டியோடது. இத்தகைய வந்தி என்பவள் தனக்கு அளந்து விடப்பட்ட பங்கினை அடைப்பதற்கு கூலியால் கிடைக்காமல் மிகவும் வருந்தி. அவங்கள்ட்ட யார் வந்து கூலியால் வருவான்? பெரிய பணக்காரன்ட்ட போனால் அதிக பணம் கொடுப்பான், இந்த அம்மா என்ன கொடுக்க போகிறாங்கன்னு வரமாட்டாங்களே. இத்தகைய வந்தி என்பவள் தனக்கு அளந்து விடப்பட்ட பங்கினை அடைப்பதற்கு கூலியால் கிடைக்காமல் மிகவும் வருந்தி, இனி என்ன அரசன் தண்டித்தானாயின் நான் யான் யாது செய்வேன்னு கவலைப்படுறாங்க. இன்னும் ஆளே கிடைக்கவில்லையே. அவர்கள் தயாராக இருக்கிறார்கள், ஏதோ கூலி கொடுத்து அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பங்கை அடைப்பதற்கு. ஆனால் கூலியாலே கிடைக்கலையே, அரசன் வந்து தண்டிப்பானே. மாணிக்க வாசகரே தண்டித்த அரசன் வந்தி பாட்டியோட வயசையாக பார்த்து விட போகிறான். அரசன் தண்டித்தானாயின் யான் யாது செய்வேன் என்று மனம் தடுமாறி மதுரை நாயகனை நினைத்து, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே சொன்ன. அவங்களுக்கு வந்து பற்றுக்கோடு உலகியல் பற்றுக்கோடு இல்லை, உலகியல் உறவு முறைகள் இல்லை, நட்பினர் இல்லை, ஆதரவாளர்கள் இல்லை. ஆனால் ஒரே பற்றுக்கோடு யார் இருக்கா? அந்த சோமசுந்தர கடவுள். தனியாக இருப்பவர்களெல்லாம் பிடித்துக் கொள்ளுங்கள் இறைவனை. பிள்ளைகளாலெல்லாம் பெண்களாலெல்லாம் கைவிடப்பட்டு தனியாக இருக்கிறோம் என்று தயவு செய்து எண்ணாதீர்கள். இறைவனை பிடிங்க. ஏக இறை சிவம் என்று முதலில் உணருங்கள். அந்த இறைவனை வந்து பற்றுக்கோடாக மனத்தால் வந்து பற்றி விடுங்கள். மதுரை நாயகனை நினைந்து, ஐயனே பிட்டு விட்டுன்று வாழ்கின்ற பேதையனாகிய யான் இதுவரையும் நின் திருவருளால் துன்பம் என்பது எல்லளவேனும் இன்றி சூரியன் எங்கேனும் எழக்கடுவன் என்று கடவன் என்று கருதியிருந்தேன். சாமிகிட்ட பேசுகிறா. என்ன சொல்கிறாங்க? ஐயனே பிட்டு விற்று உண்டு வாழ்கின்ற பேதையனாகிய யான் இதுவரையும் நின் திருவருளால், உன்னுடைய திருவருளால் துன்பம்னா எனக்கு என்னன்னே தெரியாது. என்ன துன்பம் என்பது எல் அளவேனும் இன்றி சூரியன் எங்கேனும் எழக்கடவன் என்று கருதி இருந்தேன். எங்கு எழில் என் ஞாயிறு, இன்ன வகையில் எமக்கு எங்கோ நல்குதியில் எங்கு எழில் என் ஞாயிறு என்று 19வது பாடலில் உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று தொடங்கக்கூடிய பாடல் அந்த பெண்கள் பாடுறார்கள். இன்ன வகையில் எமக்கு எங்கோ நல்குதியில் என்று பட்டியலிட்டு அவர்களுக்கு தேவையானவைகள் எல்லாம் பட்டியலிட்டு என்னென்ன, என் கைகள் நின்னல்லாத எப்பணியும் செய்ய இருக்க, என் கண்கள் நின்னல்லாத எந்த வேற ஒன்றும் காண இருக்காங்கிறா பார்த்தீங்களா? கங்குல் பகல் வந்து எங்கண்கள் எதையுமே காண இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு உறுதிப்பாடு. இந்த அளவுக்கு நீங்கள் எங்களுக்கு அருளி விட்டீங்கன்னா எங்க சூரியன் எந்த திசையில் வந்துச்சு எனக்கு என்னையான்னு சொல்லி பெருமான்கிட்ட பேசுகிறாங்க பாருங்க. அதை போல் இங்கே பேசுகிறாங்க. சூரியன் எங்கேனும் எழக்கடுவன் என்று கருதி இருந்தாங்க. எப்போ எழுந்தான்னா, எங்கே எழுந்தான்னா, கிழக்கு எழுந்தான்னா, மேற்கு எழுந்தா என்ன என்று. இன்று பாண்டியன் ஆணையாலே இடையூறு ஒன்று வந்துவிட்டது. எந்தையே, எனக்கோ நாயகனும் இல்லை, மக்களும் இல்லை, சுற்றமும் இல்லை, துணையாவார் ஒருவரும் இல்லை. ஆதலால் பற்றுக்கோடின்றி துன்பக்கடலுள் ஆழ்ந்து வாடும் பாவியாகிய எனக்கு இன்று இணையற்ற இந்த துன்பம் வருதல் அறமோ? இப்படிப்பட்ட ஒரு ஒப்பில்லாத ஒரு துன்பம் இன்றைக்கு எனக்கு வந்து சேர்ந்திருக்கிறதே, இது வந்து அறத்துக்கு உட்பட்டதா உணவுகிறா உரிமையோட. தேவர்கட்கும் அரிய தேவனே, அன்பர்களுக்கு எளிய அண்ணலே. எவ்வளவு ஒரு ஞானம் இருந்தால் இறைவனை பற்றி கேள்வி ஞானமாகவே இந்த அம்மையை தெரிந்து வைத்திருக்கிறார் பாருங்க. தேவர்களுக்கெல்லாம் அரிய தேவனே, அன்பர்களுக்கு எளிய அண்ணலே, எலி வந்த பிராணி. ஏன்னா இவளுக்கு இந்த அம்மாவுக்கு நினைத்தவுடன் அகத்துல வந்து அங்கே தோண்டி விடுவார்கள். தினம் சோமசுந்தர கடவுள் காலையில அதிகாலையில் வந்து பிட்டு உண்ண வந்து விடுகிறார் அல்லவா நினைத்தவுடன். அதுதான் அனுபவமாக சொல்றாங்க. அன்பருக்கு எளிய அண்ணலே, அரசன் ஆணைப்படி அமைச்சர்களின் சினம் என்பால் விரைந்து வரும் முன் கூலியாளாக வந்து எனது ஏவலை செய்பவரை கண்டிலேன். அவன் எப்படியோ ஆணையிட்டு என்னை அமைச்சர்கள் வழியாக தண்டிக்கப் போகிறான். அப்படி அவன் தண்டிக்க வரும் முன்பு எனக்கு கூலியாளாக வருவதற்கு எவனும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஏழையன் இனி என் செய்வேன், கூலியால் வருவதுண்டோ என்று மழை போல கண்ணீர் சொரிய கலங்கி நிற்கிறார். அடியார் வந்து கலங்கி நின்னா இறைவன் ஒப்புக்கொள்வாரா? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஈசன் அடியார் இதயம் கலங்கினா எல்லாமே அழிந்து விடும் என்று சொல்லி திருமூலர் சொல்லியிருக்கார் இல்லையா? அப்பொழுது சோமசுந்தர கடவுள் வந்தி என்பால் முன்பு மனத்தால் நினைத்து யாவரும் அறியாமல் உண்பிக்கும் பிட்டினை உலகில் உள்ளவர்கள் காண உண்டு அவள் துன்பத்தை நீக்கி மீனாட்சி அம்மையாரின் பாகத்தை மறைத்து அருள் வடிவம் கொள்ளலாயினார். அப்ப என்ன பண்றாரு? இதுவரையிலும் வந்திப்பாட்டி என்ன உண்பிக்கிறாளோ அந்த உணவை அயலறியாமல் உண்டு கொண்டிருக்கிறார் இல்லையா, இதை உலக அறிய செய்யணும்னு நினைக்கிறார். ஒரு பெரிய ஞானம், அன்புக்கு இணை ஞானம் ஈசன்பால் அன்பே என்று சேர்க்கிறார் அங்கே கண்ணப்ப நாயனார் புராணத்தில் சொல்றது போல. அன்பிற்கு வந்து ஈடு இறைவனை வந்து அடைவதற்கு வேறு எதுவுமே அதற்கு இணையாக இல்லை என்பதை உலகோர், இந்த உலகம் உள்ளளவும் பிறக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் அறிய வேண்டும் என்று திருவுளம் பற்றி சோமசுந்தர கடவுள் அந்த பிட்டை வந்து அந்த அம்மா கிட்ட உலகோர் அறிய வாங்கி அவளோட அன்பை வந்து பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு என்ன செய்கிறாரு, மீனாட்சி அம்மையை ஒரு பாகம் வச்சிருக்காருல, அதை மறைச்சிட்டு அருள் வடிவம் கொள்ளலானார். ஒரு அருள் வடிவம் எடுத்துக்கொள்கிறார், ஒரு கூலிக்காரன் போல. பின்பு குண்டோதரனுக்கு நீரினை ஓட்டி வையை நதியாக செல்லும் கங்கையின் பிரிவை பொறாதவராய் அவளை அன்புடன் காணுதற்கு அங்கையர்க்கண் அம்மையாரை வஞ்சித்து திருவுருவத்தை மாற்றி புறப்படுவாரை போல ஞானமூர்த்தியாகிய சோமசுந்தர கடவுள் வெளியே வந்தார். குண்டோதனுக்கு நீரினை ஓட்டி வையை நதியாக செல்லும் கங்கையின் பிரிவை பொறாதவராய், கங்கை வந்து என்ன பண்ணுறா, வையை நதியாக வந்து ஓடுறா, அவளோட பிரிவியை வந்து பொறாதவரா அவளை அன்புடன் காணுதற்கு, அந்த கங்கையை பிரிஞ்சிருக்காருல்ல, வையை நதியாக வந்திருக்காருல்ல, அவளை வந்து பார்க்கணுங்கிறதுக்காக அம்பிகையை வந்து மறைச்சிட்டு வர்றாராம். அங்கே இருக்க நம்மையாரே வஞ்சித்து, இதெல்லாம் ஒரு கற்பனை வந்து கவிநலம், வஞ்சித்து திருவுருவத்தை மாற்றி புறப்படுவாரை போல ஞானமூர்த்தியாகிய சோமசுந்தர கடவுள் வெளியே வந்தார். அவர் அழுக்கேறிய பழைய பழைய துணி ஒன்றை இடையில் கட்டி மெய்த்தொண்டர் கட்டி சாத்திய இண்டை மாலையை போன்ற சும்மாட்டின் மீது கூடையை கவிழ்த்து, ஒரு சும்மாடு கட்டி கொண்டு, ஒரு தட்டுக்கூடை என்று சொல்வார்கள் மண் அள்ளுவதற்கு, அதை வந்து கவிழ்த்து கொண்டு ஒரு அழுக்கு வேட்டியை கட்டி கொண்டு அழகிய திருத்தோளின் மேல் திண்ணிய மண்வெட்டியை வைத்து கொண்டு, கூலி வேலை செய்பவர்கள் அப்படிதான் மண்வெட்டியை தோள் மேல் போட்டிருப்பார்கள். முனிவர்கள் அன்புடன் வேள்வியின்கண் அளிக்கின்ற அவியையும் இடப்பாகத்தின்கண் உரையும் உமாதேவியார் ஊட்டும் அமுதத்தையும் இனிதும் உண்டும் அடங்காத பசியினை உடையார் போல. முனிவர்கள்லாம் என்ன பண்றாங்க, வேள்வியின்கண் நாளும் வந்து அவியெல்லாம் அவிர்வாகமாக வந்து பொருள்களை எல்லாம் வந்து உண்ணுவதற்கு கொடுக்குறாங்க. அம்பிகை வந்து என்ன பண்றாங்க, இடப்பாகத்திலிருந்து நாளும் அமுதம் ஊட்டுறாங்க. அதையெல்லாம் உண்டும் பசி அடங்காதவர் போல தாயின் முளைப்பாலை பருகுவதற்கு பேரவாவுடன் வரும் மகவு போலவும். ஒரு குழந்தை ரொம்ப பசியாக இருந்ததுன்னா பால் குடிக்கணும்னா அந்த எந்த அளவுக்கு ஒரு வேட்கை இருக்கும், அதே போல வேத முடியின் மேலுள்ள திருவடி நிலத்தில் தோயுமாறு. சிவசிவா.
ஆரண முடிமேல் ஆகம முடிமேல் ஆகி நின்ற அருட்பெருஞ்சோதின்னு வள்ளலாரோட ஒரு வாக்கு வரும். அந்த வேத முடியின் மேலுள்ள திருவடி நிலந்தோயுமாறு கூலி கொடுத்து என் வேலை கொள்வார் உண்டோ என்று உறக்க ஒலித்து கொண்டு வருகிறார். வேதங்களாலேயும் வந்து அறிய முடியாத பெருமான் வேதங்களையே தன் காலடியில் வந்து வைத்து அதன் மேலே நிற்கக்கூடியவர். மதுரை வீதிகளில் இந்த வந்திப்பாட்டிக்காக கால் தோய ஒரு கூலிக்காரன் போல மண்வெட்டியை தோளில் வந்து போட்டுக்கொண்டு சும்மாடு கட்டி கொண்டு துணியை சுருட்டு மேலே கூடையை போட்டுக்கொண்டு இப்படிப்பட்ட ஒரு பெருமான் உண்டா? கூலி கொடுத்து என் வேலை கொள்வார் உண்டோ என்று வேத மொழி போல கூறிக்கொண்டே, வேத மொழி போல வேதத்தை வந்து எப்பொழுதும் முடிவார்களே, சாகை ஆயிரம் உடையார் சாமமும் ஓதுவது உடையார்னு திருவாலப்புத்தூரில் திருஞான சம்பந்தர் சொல்கிற மாதிரியே வேதமொழி போல கூறிக்கொண்டே கண்ணீர் வடித்து துன்புறும் வந்தியினது வீதியிலே வந்தருளினார். நினைப்பவர் மனத்தாரை நினைத்தவுடன் வந்துடுறார் இல்லையா? எங்கேனும் யாதாகி பிறந்திடனும் தன் அடியார்க்கு இங்கே என்று அருள் புரியும் எம்பெருமான் எருதேறி. பிரம்மபுரம், திருப்பிரம்மபுரம். தாயும் தந்தை தாயும் பிறரும் இன்றி வருகின்ற தனி கூலி மைந்தர் கூறும் குரலை கேட்டு வந்தியானவள் தனது மனக்கவலையை ஒழிந்து மக்கட்பேறு இன்மை என்னும் வறுமையாளர் மக்கட்பேராகிய செல்வத்தை பெற்ற காலத்து அவருக்கு உண்டாகும் மகிழ்ச்சி போல் மகிழ்வுற்று வெளியே வந்தார். என்ன மகிழ்ச்சின்னா, குழந்தையே இல்லாமல் 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள்லாம் இருந்து ஏங்கி ஒவ்வொரு நாளும் ஏங்கி இந்த சமூக இழிவையெல்லாம் வந்து சிந்தித்து சிந்தித்து உள்ளத்தில் வந்து அதிகப்படுத்தி கொண்டு திடீரென்று குழந்தை பேர் வந்து பெற்றால் எப்படி ஒருவர் மகிழ்ச்சி அடைவாளோ அப்படி வராங்களாம் அந்த அம்மா. அப்பொழுது தாய் போல தன்பால் அருள் சுரந்து வரும் அக்கூலியாளரை அழைத்து, தன்னோட தாய் போல ஒருத்தன் வரான்டா ஒரு கூலிக்காரன், அழைத்து எனக்கு அளந்து விடப்பட்ட கரையை அடைத்து தருவாயோ என்று வினவினாள். அவரிடம் வினவுறாரு. அதற்கு கூலியாளாகிய சோமசுந்தர கடவுள், தாயே, என்ன அங்கே காரைக்கால் அம்மையாரை என்னை இவள் என் நம்மை பேணும் அம்மைகான் என்று சொல்லி சொன்னார் இல்லையா, அம்மா அண்ணார் இல்லையா, அவங்க அப்பா அண்ணாங்க இல்லையா, இங்கே தாயே யார வந்திப்பாட்டியை விழிக்கிறார் சாமி. தாயே அடைத்து தருகிறேன், பின்பு எனக்கு கொடுக்கும் கூலி யாது என்றார். சரி, நான் அடைச்சு தரேன், எனக்கு என்ன நீ கூலி கொடுப்ப? பெருமுதியவளாகிய வந்தி, நான் விற்கும் பிட்டையே உனக்கு கூலியாக தருவேன். எதற்காக வந்து இப்படி வினவுகிறேன்? நான் வந்து பிட்டு விற்கிறேன் அல்லவா, அதே நான் உனக்கு கூலியாக தருவேன் என்றார். சோமசுந்தர கடவுளாகிய கூலியாளர் அதற்கு உடன்பட்டு முதியாளை நோக்கி, அந்த வந்திப்பாட்டியை நோக்கி, அன்னையே அன்னையே அன்னையே, பெரும் பசியால் இப்பொழுது நான் வருந்துகின்றேன். ஒரு குழந்தை, ஒரு மகன் வந்து சொல்றது போல எப்படி இருக்கும் தாய்க்கு? பெரும் பசியால் இப்பொழுது வருந்துகின்றேன். முன்னர் உதிர்ந்த பிட்டையெல்லாம் தருவாயாக. நீ புதிதாக இப்பொழுது எடுத்து தர வேண்டாம், முன்னதாக நீ பிட்டு எடுக்கும் பொழுது உதிர்ந்த பிட்டெல்லாம் இருக்கும்ல, அதை கொடுங்கிறார்.
அதனை தின்று நான் சிறிது இளைப்பாறிக் கொண்டு நினது பங்கு கரையை கட்டுவேன் என்று கூறினார். வந்தியார் தெல்லிய மாவினால் அவித்த பிட்டினை அழுக்கடைந்த மூடிய ஆடையை நீக்கி அள்ளி எடுத்து, அழுக்கு என்றால் என்ன அழுக்குன்னா வெளியே அழுக்கு இருக்காது, அந்த சுட்டு சுட்டு எடுக்க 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 அந்த துணியில வந்து அதிலிருந்து அந்த உணவுப் பொருளிலிருந்து ஒரு நிறம் வந்து தோன்றும், அதை தான் அழுக்கு என்று சொல்கிறார். இது வந்து நினைவில் அன்பர்கள் கொள்ள வேண்டும். வந்தியார் தெல்லிய மாவினால், தெளிந்த மாவினால் அவித்த பிட்டினை அழுக்கடைந்த மூடிய ஆடையை நீக்கி அள்ளி எடுத்து, அப்பா இதனை உண்பாயாக என்று கூறி அளித்தனாள். இடையில் கட்டிய புலித்தோல் ஆடையை நீக்கி வந்தவர் யார்? நம்ம பெருமான். இது புலித்தோல் ஆடையை காட்டி வர முடியுமா? தன் முந்தானையை விரித்து அதனை ஏந்தி இது மிக நன்றாயிருக்கிறது என்று அவள் அன்பையும் உடன் கூட்டி அருந்தினார். பிட்டை மட்டும் அருந்தல, அந்த வந்தி பாட்டியோட அன்பையும் சேர்த்து அருந்துறாராம். ஐயோ, தாயினுடைய முளைப்பாலினும் இப்பிட்டு மிக்க சுவையுடைத்து, இது சுந்தரபாண்டியனாய் இருந்து இவ்வுலகை ஆண்டருளிய சோமசுந்தர கடவுளுக்கே உரியதாகும் என்று சொல்லி சொல்லி வாயில் போட்டு இப்படியே சொல்றாரு. இந்த எப்படி பிட்டு இருக்குன்னா, தாயினுடைய முளைப்பாலினும் இப்பிட்டு மிகவும் சுவையாக இருக்கிறது, இது சுந்தரபாண்டியனாய் இருந்து இவ்வுலகை ஆண்டருளிய சோமசுந்தர கடவுள், அங்கே மதுரையில சுந்தரபாண்டியன் ஆண்டார் இல்லையா, அவருக்கே உரியதாகும் என்று சொல்லி சொல்லி வாயில் போட்டு தலையை அசைத்து ரொம்ப ருசித்து உண்கிறார். தந்தை தாய் இல்லாமல் தனித்த கூலியாளாக வந்த எனக்கு ஒப்பற்ற அன்னையாக அருள் சுரந்து நீங்காத இளைப்பை நீக்கினாயே. என்னுடைய பெரிய களைப்பை, எப்பொழுதும் நீங்காத களைப்பை, எனக்கு தாயும் கிடையாது தந்தையும் கிடையாது, என்னுடைய உணவு இல்லாமல் எனக்கு ஏற்பட்ட உடல் களைப்பை மட்டும் நீக்கல, எனக்கு தந்தை இல்லை தாய் இல்லை என்று ஒரு ஏக்கம் இருக்கிறது, அந்த ஏக்கமாகிய களைப்பையும் நீக்கினாயே அன்னையே என்று சொல்வதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆதலால் இனி வேலைத்தளத்திலே சென்று உன் மனம் மகிழும்படி வேலை செய்வேன் என்று சொல்லிக்கொண்டு போனார். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு பகுதி. அடுத்தது கூலிக்காரராக அங்கே ஆற்றங்கரைக்கு வைகையிலே இவர் சென்று செய்யக்கூடிய திருவிளையாடல்கள் எல்லாம் அடுத்த பகுதியிலே மிகவும் சுவையாக இருக்கும். நண்பர்கள் எல்லாம் இதில் உள்ள ஞான செய்திகளை எல்லாம் சிந்தித்து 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 உணர வேண்டும். நாம் வந்து ஒரு அன்பு வயப்பட்டு இருக்கிறோமே, இறைவன் மேல் உண்மையாக அன்பு இருக்கிறதா என்று எந்த அளவுக்கு நமக்கு இருக்கிறது, இல்லை ஒரு காரியத்தை அடைய வேண்டும் வாழ்வியலில், இந்த உலகியல் நிலையில்லாத உலகியல் வாழ்வியல ஒரு சிறு பொருள்களை எல்லாம் அடைய வேண்டும், ஒரு என்ன பெரிய லட்சியம் என்று சொல்லி நாம் நினைத்திருப்போம், அது ஆனால் மிகவும் சிறுமை நிலையில்லாதது என்பது உலகமே அறியும். அதற்காகத்தான் நாம் வந்து இறைவனை வணங்குகிறோமா, இல்லை இயல்பான அன்பு நமது உள்ளத்திலே இருக்கிறதா என்று சொல்லி அவரவர்களும் சிந்தித்து தன்னை வந்து சோதித்து மதிப்பீடு செய்து கொண்டு எப்படி வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும், இன்றில் இருந்தாவது எப்படியாவது இந்த திருமுறைகளை படிக்க வேண்டும், நாளும் சிவபுராணம் ஓத வேண்டும், திருத்தொண்டு தொகை படிக்க வேண்டும், பல பெரியவர்கள் இறைவனுடைய பரத்துவத்தை பேசுவதை எல்லாம் கேட்க வேண்டும், புராணங்களை எல்லாம் படிக்க வேண்டும், சாஸ்திரங்களை எல்லாம் படிக்க வேண்டும். இறைவனை பற்றி நமக்கு இந்த உடலை வாழ்வை கொடையாக கொடுத்த இறைவனை பற்றி எங்கெங்கு என்னென்ன விளம்பப்படுகின்றதோ அந்த செய்திகளை எல்லாம் நிறைய கேட்டு இறைவனை பற்றி ஒரு எண்ணத்தை உள்ளத்திலே உருவாக்கி கொண்டு அவரை வந்து ஒரு அன்பு செலுத்துவதற்கு முதல் இலக்காக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற உறுதியோடு பயணித்து எல்லா நலன்களையும் எய்த பெற வேண்டும் என்று இதுவரை கேட்ட அன்பர்களை எல்லாம் வாழ்த்தி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.